ஹலோ வியூவர்ஸ், தேமோர் கரைசல் பற்றி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு தயிரை மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காவை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. ஏன்னா இதில் பால் பிழிய போகிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதிலிருந்து பால் பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் வந்தது. நான் பெரிய கிளாஸில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதே அளவு பார்த்தீங்கன்னா மோரும் ஒரு டம்ளர் வந்திருக்கு. இது ரெண்டையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாட்டிலில் ஊற்றி வைக்க போகிறேங்க. இதை 7 நாளைக்கு வச்சுருக்கணுங்க. ஒரு பாட்டிலில் ஊற்றி நிழலான பகுதியில் வச்சுடுங்க. டெய்லியும் ஒரு முறை குலுக்கி வச்சிடணும். 7 நாள் கழித்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த தேமோர் கரைசல் தெளிக்கிறதுனால பூக்கள் வந்து நிறைய பிஞ்சுகள் பிடிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்குங்க. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.